வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கப் போகும் இடம் தமிழ்நாட்டின் முக்கியமான சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று, எடப்பாடி. இந்த தொகுதி சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எடப்பாடி மற்றும் மேட்டூர் தாலுகாக்களை உள்ளடக்கியது. அரசியல் ரீதியாக இது மிகவும் முக்கியமான இடம். இங்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது முதல் தொடர்ந்து வெற்றி பெற்றவர் யார் தெரியுமா? ஆம், எடப்பாடி பழனிச்சாமி. அவரது தேர்தல் வரலாற்றில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் நாற்பத்திரண்டாயிரத்து இருபத்திரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் அவர் தொன்னூற்று மூன்றாயிரத்து எண்ணூற்று இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் சம்பத் குமாரை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இது அவரது அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியாகும். இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் EPS அவர்கள் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று அறுபத்தாறு புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகள் பெற்றார். திமுக வேட்பாளர் சம்பத்குமார் அறுபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்திரண்டு வாக்குகளை பெற்றார். இதன் மூலம் EPS அவர்கள் தொன்னூற்று மூன்றாயிரத்து எண்ணூற்று இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி அவரின் அரசியல் பயணத்தில் முக்கியமான மைல்கல்லாகும். எடப்பாடி தொகுதி சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான தொகுதியாகும். மேலும் இங்கு நடைபெற்ற தேர்தல்கள் மாநில அரசியலின் முக்கியமான தருணங்களை பிரதிபலிக்கின்றன. சிறந்த அரசியல் பயணமும் மக்களுக்கு செய்த சேவையும் காரணமாக எடப்பாடி தொகுதி மக்கள் அவரை தொடர்ந்து தேர்ந்தெடுக்கின்றனர். நீங்கள் அரசியல் செய்திகள், தொகுதிகள் விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் Subscribe செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐ அழுத்துங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அரசியல் ரிப்போர்ட் வீடியோவில்.